மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள நிவாரணமாக தமிழ்நாட்டிற்கு அறுநூற்று எண்பத்து மூன்று கோடி ரூபாய் வழங்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான தேசிய பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து மாநிலங்களுக்கு ஒதுக்க வேண்டிய தொகைக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. அந்த நிதியிலிருந்து தமிழ்நாட்டிற்கு மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள நிவாரணமாக அறுநூற்று எண்பத்து மூன்று கோடி ரூபாய் வழங்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. இதில் முதற்கட்டமாக இருநூற்று எழுபத்தாறு கோடி ரூபாயை விடுவிக்கவும் மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. அதற்கு ஏற்ப தமிழ்நாட்டிற்கு மிக்ஜாம் புயல் பாதிப்பிற்கு நூற்று பதினைந்து கோடி ரூபாய் விடுவிக்கவும், கடந்த ஆண்டு ஏற்பட்ட வெள்ளத்திற்கு நூற்று அறுபது கோடி ரூபாயை விடுவிக்கவும் மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. அதே சமயம் அண்டை மாநிலமான கர்நாடகாவிற்கு வறட்சி காரணமாக சுமார் மூன்றாயிரத்து நானூற்று ஐம்பத்து நான்கு கோடி ரூபாயை பேரிடர் நிதியிலிருந்து விடுவிக்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது.
வெள்ள பாதிப்புகளுக்கு இரண்டாயிரத்து நானூறு கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு செலவு செய்துள்ள நிலையில் மத்திய அரசு வெறும் இருநூற்று எழுபத்தாறு கோடி ரூபாய் மட்டுமே நிதி அளித்துள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். மத்திய அரசின் வெள்ள நிவாரண அறிவிப்பு குறித்து தனது எக்ஸ் பக்கத்தில் முதல்வர் மு க ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். அதில் மிக்ஜாம் புயல் மற்றும் வெள்ள பாதிப்புகளுக்கான நிவாரணமாக தமிழ்நாடு அரசு மத்திய அரசிடம் முப்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு கோடி ரூபாய் கோரியதாக குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணமாகவும் உள்கட்டமைப்புகளை மறுசீரமைக்கவும் தமிழ்நாடு அரசு மாநில பேரிடர் நிதியில் இருந்து இதுவரை இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவு செய்துள்ளதாகவும், ஆனால் மத்திய அரசு தற்போது அறிவித்திருப்பதோ வெறும் இருநூற்று எழுபத்தாறு கோடி ரூபாய் எனவும் கூறியுள்ளார். மத்திய அரசின் இந்த அறிவிப்பும் உச்சநீதிமன்றத்தை நாடிய பிறகே அறிவிக்கப்பட்டுள்ளதாக சாடியுள்ள முதல்வர் மு க ஸ்டாலின், தமிழ்நாட்டிற்கு நிதியும் கிடையாது நீதியும் கிடையாது என வஞ்சிக்கும் பாஜக அரசின் ஒவ்வொரு செயலையும் நம் மக்கள் பார்த்துக் கொண்டுதான் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.